அந்த கட்சி வந்து 15-16 வருஷமா இருக்கு இல்லையா?
ம் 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 ஆமாம் சார்.
அதுக்கு ஏதாவது ஒரு நிர்வாகிகள் இருக்காங்களா? தலைவர், உதவி தலைவர், பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர், பொருளாளர், செயற்குழு, பொதுக்குழு, தலைமை ஒருங்கிணைப்பாளர். இது என்ன பதவி? இது ஒரு டெம்பரரியா இருக்கலாம், ஒரு மாநாடு நடத்துகிற வரைக்கும் ஒரு கட்சியை. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அதே மாதிரி தான், இன்னும் ஒருங்கிணைப்பாளர்னு ஊரை ஏமாத்திட்டு இருக்காரு.
ம்.
இவங்களுக்கெல்லாம் என்னன்னா, கட்சி என்பதே தன் கைக்குள்ள இருக்கணும், கட்சியில ஜனநாயகம் இருக்கக்கூடாது. ஆகவே என்ன பண்றாரு இவரு? தலைமை ஒருங்கிணைப்பாளர். அப்ப இவர் வந்து அதிபர் மாதிரிங்க, சர்வாதிகாரி மாதிரி. அந்த கட்சிக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு அவர் என்ன சொல்றாரோ அதுதான் வேதம், அவர் என்ன சொல்றாரோ அதுதான் நடவடிக்கை. போறவன் போடான்வாரு, இருக்கிறவன் இருறான்.
புரியுது.
அப்ப இவர் ஒரு அரசியல் கட்சியை நடத்தலைங்க, அது ஒரு கும்பல்.
ஓகே.
பாவம் அப்பாவி இளைஞர்கள் இன்னமும் தமிழ் மொழி, தமிழ், ஈழத்தமிழர் அப்படி பிரபாகரன் பேர்ல இவர் மிஸ்யூஸ் பண்றாரு.
ம் ம். ஓகே.
இவர் வந்து அதை வியாபாரத்துக்காக பயன்படுத்திக்கிறாரு. மற்றபடி இலங்கை தமிழருக்காக என்ன பண்ணியிருக்காரு கொஞ்சம் சொல்லுங்களேன். 16 வருஷமா நாம் தமிழர் கட்சி நடத்திட்டு இருக்காங்க. டயலாக் பேசுறதை தவிர ஈழத்தமிழர்களுக்கு நாங்கள் இதை செஞ்சோம், இதை நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம், இதுக்காக இப்படி போராடணும், அரசாங்கத்தை நிர்பந்திச்சோம், என்ன பண்ணியிருக்காரு இவர்? நாம் தமிழர்ன்றது சீபா ஆதித்தனார்னு ஒருத்தர் வந்து தினத்தந்தி அதிபர் நடத்திட்டு இருந்த கட்சிங்க அது.
ம் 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 ம்
இந்த கட்சி பேரை கூட கடன் வாங்கி வச்சிட்டு இருக்காரு இவர். அதனால வந்துங்க சீமான் வந்து அரசியல்ல வந்து மேலே வரவே முடியாதுங்க. அவருடைய குவாலிட்டிஸ், அவருடைய பிஹேவியர், இன்டீசன்ட் பிஹேவியர், பொது வெளியில எப்படி பேசணும். கட்சியில இருந்த அந்த மகளிர் பிரிவுல நல்லா வந்துட்டு இருந்தாங்க அந்த காளியம்மாள், ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம், இவங்கெல்லாம் ஏன் வெளியே போனாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம் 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 ம்.
யாரையுமே இருக்க விட மாட்டேன்றாருங்க இவரு. கட்சி வளரவே விட மாட்டேன்றார். வளராம இப்படியே கட்சி இருக்கணும், 234 தொகுதியிலையும் ஆளை போடணும், அப்புறம் அந்தந்த கட்சிங்க கிட்ட வீக்கான ஆளை போடுறேன், முஸ்லீமை போடுறேன் அப்படின்னு சொல்லி காசை வாங்குறாருன்னு சொல்றாங்க. இப்போ நாம ஒன்றும் அந்த கட்சியோட சம்மந்தப்பட்டதில்லை. பட் நாம் தமிழர் பார்ட்டின்றது அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக நான் கருதலைங்க. அது ஒரு வியாபாரம் நடத்திட்டு இருக்காங்க. திட்டுவாங்க யாரையாவது, அவங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்கள போட்டு சாத்துவாங்க பொது வெளி தான். அதனால் மக்கள், சிங்கள மக்களில் இலங்கையில் இருக்கிற தமிழ் மக்களுக்கே நல்ல எண்ணம் இல்லைங்க சீமான் மேலேயோ நாம் தமிழர். சும்மா இருக்கிறத ஏன்டா எங்களை வந்து, நாங்கள் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எங்களை ஏன்டா வந்து கெடுக்குறீங்கன்னு தான் சொல்கிறாங்க.